என் தங்கப்பிள்ளையே, 7 ஆண்டுகளுக்கு பிறகு உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு நல்ல விஷயம் ஒன்று நடக்கப் போகின்றது. என் குழந்தையே, இன்று இந்த செவ்வாய் கிழமையில் உன் தாயானவள் இந்த வராகி என் வாக்கினை கேட்டு முடிக்கும் பொழுதே உனக்கான நல்ல நேரம் ஆரம்பித்துவிடும். என் பிள்ளை, எதற்காக இந்த வாழ்க்கையில் நீ இத்தனை நாட்களையும் தொலைத்தாயோ, எந்த ஒரு விஷயம் கிடைக்க வேண்டும் என்பதற்காக இத்தனை நாட்களும் காத்திருந்தாயோ, இன்று அந்த விஷயத்தை உன் கைகளில் கொண்டு வந்து சேர்ப்பதற்கான அரிதான ஒரு நாளாகத்தான் நீ பார்க்க வேண்டும். ஏனென்றால் என் குழந்தை, ஒவ்வொரு நாளும் நீ இதை நினைத்து நினைத்து மனம் வேதனைப்பட்டதுதான் அதிகமாகி இருக்கின்றதை தவிர, இது கிடைத்துவிட்டால் நாம் என்ன செய்ய போகிறோம் என்பதை பற்றிய சிந்தனை இன்னமும் உனக்குள் இருக்கவில்லை. ஏன் தெரியுமா? ஒரு விஷயம் கிடைக்கவில்லை என்றவுடன் அதை மட்டுமே மனம் நாடுகின்றது. அதை கிடைத்த பிறகு அதை நாம் எப்படி பார்த்து கொள்ள வேண்டும், அது நம் வாழ்க்கையில் எந்த அளவிற்கு முக்கிய பங்கினை ஆற்ற வேண்டும் என்பதை பற்றி என் பிள்ளை நீ சிந்திப்பதே இல்லை. சரி, பரவாயில்லை, இது நாள் வரையிலும் உனக்கு தெரியாத விஷயமாகவே இருக்கட்டும். இனிமேலாவது இத்தனை ஆண்டுகள் உனக்கு காத்திருப்பிற்கான பலனை நான் கொடுக்கும் பொழுது அதை சரியாக பயன்படுத்தி கொள்வதற்கு முன்கூட்டியே நீ தயாராக இருக்க வேண்டும். இவையெல்லாம் உன்னுடைய வாழ்க்கையில் நடப்பது உன்னுடைய நல்லதற்காக என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, ஒவ்வொரு நாளும் விடியும் பொழுதும் என் பிள்ளை எதற்காக இந்த நாள் விடுகின்றது என்று நினைக்காமல், இந்த நாளும் நமக்கான விடியல்தான், நமக்கு நல்லது நடத்தி தருவதற்கான விடியல்தான் என்று ஒவ்வொரு நாளும் சிந்தித்துப்பார். நிச்சயமாக அன்றைய பொழுது உனக்கு நல்ல நல்ல அதிர்வுகளை கொடுக்கும். உன்னுடைய எண்ணங்களை பொறுத்துதான் உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைப்பதும் இருக்கும் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். உன் எண்ணங்கள் தவறாகும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கின்ற விஷயங்களும் உன்னை சுற்றி வருகின்ற அத்தனை சூழ்ச்சிகளும் தவறாகத்தான் செல்லும் என்பதனையும் நீ புரிந்து கொள்ளலாம். என் பிள்ளையே, அடுத்தவர்கள் உன் வாழ்க்கையில் ஏற்படுத்திய சில நாடகங்களினால் இந்த வாழ்க்கையில் யாரையுமே நம்பக்கூடாது என்கின்ற மனநிலைக்கு நீ வந்து விட்டாய். அது ஒரு வகையில் உன்னுடைய வாழ்க்கைக்கு நல்ல விஷயமாக இருந்தாலும் கூட என் பிள்ளை, சில நேரங்களில் உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடக்கின்ற விஷயங்களை பார்க்கும் பொழுது நாம் சில நேரங்களில் உண்மையான அன்பினை அறியாமல் விட்டுவிட்டோமோ, பல போலிகளை கண்டதனால் உண்மையான அன்பு நம் கண்களுக்கு தெரியாமல் போய்விட்டதோ என்று என் குழந்தை உனக்கு தோன்றுகின்றதல்லவா? என் தங்கமே, நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் அப்படியும் ஒரு நல்ல உறவு உன் வாழ்க்கையில் இருக்கத்தான் செய்கின்றது.
என் குழந்தை, உன்னுடைய காத்திருப்பு உன்னுடைய வாழ்க்கைக்கானது, ஒரு சில உண்மையான அன்பினை பெறுவதற்கானது. ஒரு நல்லதொரு உறவு, நல்லதொரு அன்பு உனக்கு வாழ்க்கையில் கிடைக்க வேண்டும் என்பதற்காக என் பிள்ளை நீ காத்து கொண்டிருக்கின்றாய். என் தங்கமே, இங்கே பலரது பேச்சுக்களுக்கும் ஏச்சுக்களுக்கும் நீ ஆளாகி நின்றாய். இந்த ஒரு விஷயம் உன்னிடம் இல்லை என்பதற்காக உன்னை தூற்றிய மானிடர்கள் ஏராளம். உனக்கு மட்டும்தான் இல்லை என்று பேசியவர்களும் ஏராளம். இப்படி உன் வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த பல விஷயங்களினால் நீ மனமுடைந்து போனதை நான் நன்கு அறிவேன். என் பிள்ளையே, மனமுடைந்து போவது என்பது முதலில் நீ தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்தவர்கள் முன்னிலையில் ஒரு நாளும் உடைந்து போகாதே. உன்னிடத்தில் ஒரு விஷயம் இல்லை, அது உனக்கு கிடைக்கவில்லை என்றால் அதை மற்றவர்கள் கேலியும் கிண்டலும் செய்யும் பொழுது என் குழந்தை நீ அந்த நேரத்தில் சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்றுதான். எல்லோருக்குமே எல்லாம் கிடைப்பதில்லை. யாருக்கு எப்பொழுது எது கிடைக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அது அப்பொழுது அவர்களுக்கு கிடைக்கும். உனக்கு கிடைத்ததை விட சிறப்பானதாக எனக்கு கிடைக்கும். எல்லாம் அவசரப்பட்டும் ஆசைப்பட்டவுடன் கிடைத்ததனால் என்ன பலன்கள் ஏற்பட்டது? அதனால் கஷ்டங்கள் தான் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கின்றது. ஆனால் எனக்கு கிடைக்கவிருப்பதோ நான் ஆசைப்பட்டது பல நாள் என்னுடைய கனவுகளை எனக்கு நிறைவேற்றக்கூடியதாக என் கைகளில் அற்புதமான விஷயமாக கிடைக்கப் போகின்றது. அதில் எனக்கு நம்பிக்கை இருக்கின்றது. அந்த நம்பிக்கையில் இருந்து நான் ஒரு நாளும் தவற மாட்டேன். அதனால் என்னுடைய நம்பிக்கைக்கு பலனை என்னுடைய தெய்வம் எனக்கு கொடுக்கும் என்று நீ ஆணித்தரமாக சொல்ல வேண்டும். என் தங்கமே, உன்னுடைய எண்ணங்கள் உன் வாழ்க்கையில் இது போன்ற நல்ல விஷயங்களை எல்லாம் உனக்கு கொடுக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். எத்தனை நாட்கள் தான் நீயும் இப்படியே ஓரிடத்தில் முடங்கி போய் கிடக்க முடியும்? சொல்கின்ற வாய் பேசுகின்ற வாய் அங்கே பேசிக்கொண்டேதான் இருக்கும். அதனால் அவர்களினுடைய வார்த்தைகளுக்கெல்லாம் மதிப்பு கொடுத்து நீ உன்னுடைய வாழ்க்கையை ஒருபொழுதும் இழந்து விடாதே. என் பிள்ளையே, உன்னுடைய மனதில் நான் என்றென்றைக்கும் உனக்கு நல்ல விஷயங்களை மட்டுமே சொல்லிக் கொண்டிருக்கின்றேன். என் குழந்தைக்கு வாழ்க்கையில் என்ன நடக்க வேண்டுமோ அது நிச்சயமாக நடக்க வேண்டும். நான் என்றுமே உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு உறுதியானதொரு இடத்தை தருகின்றேன். எதுவும் இல்லை என்று வேதனைப்படாதே. எல்லாம் ஒரு நாள் கிடைக்கும். அன்று நமக்கு நிரந்தரமாக நம் கைகளில் சிறப்பானதாக கிடைக்கும் என்பதனை நீ நம்ப வேண்டும். என் பிள்ளையே, இத்தனை நாளும் உன்னை வாட்டி வதைத்த அத்தனை சோதனைகளுக்கும் பதில் தரும் விதமாகத்தான் அந்த வேண்டுதல் உன் வாழ்க்கையில் நிறைவேறப் போகின்றது. நீ கஷ்டப்பட்டிருக்கலாம், அதிகமான காயங்களை அனுபவித்திருக்கலாம், அதிகமாக சோதனைகளை கடந்து துக்கப்பட்டிருக்கலாம். என் பிள்ளையே, இன்று எல்லாம் மாறி உனக்கு எல்லாம் கிடைக்கும் நேரம் நீ அதனை தொலைத்து விடாதே. உன்னுடைய சந்தோஷத்தை எப்பொழுதும் உனக்குள் வைத்து கொண்டிரு.
இந்த வாழ்க்கையில் உனக்கென்று இருக்கின்ற விஷயங்கள் எல்லாம் உனக்கு நிச்சயமாக நிரந்தரமாக வந்து சேரும் என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். மற்றதை எல்லாம் உன் அம்மா நான் பார்த்து கொள்வேன். எனக்கு தேவை என் பிள்ளை நீ நம்பிக்கையோடு இருக்க வேண்டும். எனக்கு தேவை என் பிள்ளை எப்பொழுதும் நமக்கு இது கிடைக்கும் என்ற எண்ணத்தோடு வாழ வேண்டும். ஒரே அடியாக மனதிற்குள் நம்பிக்கையை மட்டும் இழந்துவிடக்கூடாது. நீ இழக்கின்ற நம்பிக்கை ஒவ்வொரு நாளும் உனக்கு வாழ்க்கையில் பல கஷ்டங்களைத்தான் கொடுக்குமே தவிர உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நல்ல விஷயங்களை கூட உன்னை விட்டு தள்ளி வைக்குமே தவிர அவை உனக்கு நிரந்தரமாக கிடைத்து விடாது. என் பிள்ளையே, நீ வாழ்க்கையில் கண்ணீர் சிந்திய ஒவ்வொரு வினாடிகளுக்கும் சேர்த்து வைத்து மற்றவர்களுக்கு நீ பதில் தரப்போகின்றாய். இந்த வாழ்க்கையில் உனக்கு எதையெல்லாம் சாதிக்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாம் நீ சாதித்து காட்டப் போகின்றாய். வாழ்க்கை முழுவதும் நல்ல விஷயங்கள் நடந்து கொண்டிருக்கும் என்று கனவு காணக்கூடாது. சில கஷ்டமான சூழ்நிலைகளும் உனக்கு நல்ல பாடத்தை கற்றுக் கொடுக்கும். அதிலிருந்து கூட என் பிள்ளை இந்த வாழ்க்கைக்கான அடுத்த அடியை நீ எடுத்து வைக்கலாம். உனக்கு ஒரு உதாரணத்திற்கு நான் சொல்லவா? என் பிள்ளையே, ஒருவர் வாழ்க்கையில் எப்பொழுதுமே இன்னொருவரால் காயம்பட்டு கொண்டே இருக்கின்றார். அவருக்கென்று சொந்தமாக இருக்கக்கூட இடமில்லை. ஆனால் அவரை ஒருவர் எப்பொழுதும் பேசிக் கொண்டிருக்கின்றார் அல்லவா? அவர்களினுடைய வார்த்தைகள் அது இவர்களின் மனதில் வைராக்கியமாக எழுந்தது. இவர்கள் முன்னிலையில் எப்படியாவது வாழ்ந்து காட்ட வேண்டும் என்று அப்படி வாழ்ந்து காட்ட தொடங்கியவர்கள்தான் இன்று வாழ்க்கையில் நல்ல நிலையில் இருக்கின்றார்கள். யார் அவர்களை திட்டினார்களோ, யார் அவர்கள் நன்றாக இருக்க மாட்டார்கள் என்று சாபம் கொடுத்தார்களோ, இன்று அவர்களின் வாழ்க்கை நன்றாக இல்லாமல் மிகவும் மோசமான இடத்தில் இருந்து கொண்டிருக்கின்றது. இனிமேலும் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான எந்த பலனும் இல்லை என்கின்ற நிலையில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்று அவர்களுக்கு ஒரு கஷ்டம் வந்தவுடன் உதவியவர்கள் இன்று அவர்களாலேயே அவமானப்படுத்தப்பட்டு அவர்கள் வாழ்க்கையில் நல்ல நிலைக்கு வந்ததை நினைத்து அவர்களுக்கு நன்றியைத்தான் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளையே, இது போலத்தான் யாரும் தூற்றினார்கள், யாரும் நம்மை ஒதுக்கி வைத்தார்கள் என்று நினைத்து மனம் உடைந்து போவதை விட அதன் பிறகுதான் இந்த வாழ்க்கையின் மீது உனக்கிருக்கின்ற அன்பு அதிகமாக வேண்டும். நாம் எப்படியும் இவர்கள் முன்னிலையில் சாதித்து காட்ட வேண்டும் என்ற வைராக்கியம் உனக்குள் அதிகமாக இருக்க வேண்டும். அப்படி உனக்குள் தோன்றினாலே போதும், இனி எல்லாமே உன் வசமாக மாறிவிடும். என் குழந்தைக்கு இந்த வாழ்க்கையின் மீது இருக்கின்ற பயம் முதலில் உன்னை விட்டு நீங்க வேண்டும். யாருக்காக இந்த வாழ்க்கை என்பதை சிந்திப்பதை விடுத்து நமக்கான இந்த வாழ்க்கை நமக்கு இது நம் கைகளில் வந்து சேர வேண்டும் என்ற விதி இருந்தால் அது நிச்சயமாக நமக்கு கிடைக்கும் என்ற நம்பிக்கையோடு நீ வாழ்ந்து காட்ட வேண்டும்.
என் தங்கமே, யார் முன்னிலையிலும் தலை குனிந்து நின்று விடாதே. யார் முன்னிலையிலும் கண்ணீர் சிந்தி விடாதே. எப்பொழுது எப்பொழுது என்று காத்து கொண்டிருக்கின்ற இந்த உலகம் ஒரு நாளும் உன்னுடைய வருத்தத்தையோ கண்ணீரையோ கண்டுவிடக்கூடாது. மாறாக அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான நல்ல விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்க துணியாதவர்கள் முன்னிலையில் நீ நல்லபடியாக வாழ்ந்து நீ யார் என்று அவர்களுக்கு நிரூபித்து காட்ட வேண்டும். வெற்றியின் பாதையை நோக்கி என் குழந்தை சென்று கொண்டிருக்கின்றாய். நீ கேட்டதை உன் கைகளில் ஒப்படைக்க வேண்டியது என்னுடைய பொறுப்பு. என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.